இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் ரோமையர் 11ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார். அன்பின் வெளிப்பாடு நம்பிக்கை. ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே இருக்கும் அன்பும் அது போன்றதுதான். மனிதர்களால் என்ன செய்துவிட முடியும் என்று உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தேடி அவர்களிடம் போகிறீர்கள். சாதாரண மனுஷங்க மேலேயே நீங்க அவ்வளவு நம்பிக்கை வைக்கும்போது உங்களையே நினைச்சு கொண்டிருப்பவர், உங்களுக்காக எதையும் செய்ய தயாராயிருக்கும் ஆண்டவரிடம் ஏன் நீங்க நம்பிக்கை வைக்கக்கூடாது? மனுஷங்க மேல நம்பிக்கை வச்சிங்கண்டா அவமானப்படணும். ஆனா ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிங்கண்டா ஒருபோதும் அவர் உங்களை வெட்கத்திற்கு உள்ளாக விடமாட்டார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு அவர் வழியில் நடப்போர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்பர். உங்களை சுற்றி இருக்கிறவங்களால நிறைய வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? அதை குறித்து கவலைப்படாதீங்க. அவங்களால அது மட்டும்தான் செய்ய முடியும். உங்களுடைய அவமானங்களுக்கு பதிலாக உயர்வையும் நன்மையையும் காண போறீங்க. ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், என் பிள்ளையே, நீ ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டாய் என்று. எனவே பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒருவரே. அவரை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அவர் அளவற்ற நலன்களை பொழிகின்றார். இன்று ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவர் மீது நாம் முழு நம்பிக்கை கொள்ளுவோம். அவர் எங்களை ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக விடமாட்டார். விசுவசிக்கிறீங்களா? முழு மனதோடு ஆமேன் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன்.